தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி போங்க.
அந்த சேரை கொஞ்சம் பின்னாடி போடுப்பா.
ஆனா அமைச்சருடைய வேண்டுகோளுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஸ்டேஜில் வந்து அதிகமா நம்ம ஏறினோம்னா ஏதாவது ஒரு சால்வெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா. ஆனா நேரம் இல்லாத காரணம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா.
அன்பிற்கினிய தோழர்களே, மேடையில் இருக்கிறவங்க தயவு செய்து கூட்டம் கூடுவதற்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சால்வை போடுறவங்களாம் போட்டுட்டு கொஞ்சம் ஒதுங்க, சீக்கிரம் ஒதுங்க. அமைச்சர் சொல்றதை கேளுங்க தயவு செஞ்சு.
ஆனா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா, எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா. இது அழகா இருக்கா? எல்லாம் ஒரு அற்புதமான கூட்டம். கொஞ்சம் எல்லாம் கீழே இறங்கி விடுங்க, கீழே இறங்குங்க. ஒரு சின்ன சலசலப்பு கூடமே நம்ம இடம் கொடுக்க கூடாது. அமைச்சர் இருக்காங்க, வேட்பாளர் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க.
மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் மற்றவங்க கீழே இறங்க. போலீஸ் இறங்கி விடுப்பா, இறங்கி விடுப்பா கீழே.
ஏன் கொஞ்சம் கீழே இறங்குங்க, எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்குங்க சார். காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார். சார் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கீழே இறங்குங்க சார்.
ஹலோ, ஒலிபெருக்கிக்கு முன்னால யாரும் வராதீங்க.
அங்க ஃப்ரண்ட்ல யாரும் போவாதீங்க, அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
தயவு செய்து விடுதலை சிறுத்தைகள் தோழர்கள் அனைவரும் மேடை விட்டு இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உட்கட்சி பிரச்சனை இது, கூட்டணி கட்சியுடைய மேடைகள் இது. எல்லோரும் நாகரிகமாக நடந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். யார் தவறு செய்தாலும் அவங்க மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்த நேரத்தில் அறிவிக்கிறேன். தயவு செய்து தோழர்கள் அனைவரும் கீழே இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தவறு செய்தவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு தயவு செய்து நிர்வாகிகள் மேடை விட்டு இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மங்களூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நகர்மன்ற உறுப்பினர் ரங்க சுரேந்தர் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
முந்திரிக்காட்டு முதல்வன் முத்தமிழன் அண்ணன் டி வேல்முருகன் அவர்களுடைய ஆதரவோடு ஏனைய அரசியல் கட்சி தலைவர்.
இந்த விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்று கூடியதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொரு முகாமிலும் முகாமிடுவார்கள். நீங்கள் தொடர்ந்து பார்த்திருப்பீர்கள். இந்த பத்தாண்டு காலத்தில் வந்து மக்களுடைய எந்த துயரத்தையும் துடைக்காதவர் தான் நரேந்திர மோடி. இப்ப அண்மையில கொண்டு வரப்பட்டதுதான் CAA. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பகுதியில் எப்படி என்ன என்பதை அமைச்சர் அவர்கள் நன்கு புரிய வைப்பார். அதனால நாம் இங்கே நடந்ததை எல்லாருமே கவனத்தில் எடுத்துக்கொண்டு நம்மளை யாரும் குறை சொல்லக்கூடாது. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க யாரும் குறை சொல்லக்கூடாது.
ராதாகிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் காங்கிரஸ் மணிரத்னம் அவர்களே, தாவக அண்ணன் திருமால் வளவன் அவர்களே, இங்கே மேட்டிலே வேந்தன் அவர்களே, மகளிரணி அனிதா அவர்களே உள்ளிட்ட தோழர்களே, இங்கே எதிரிலே வீற்றிருக்கிற மேடைக்கு மேடைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார், முழங்கிக் கொண்டிருக்கிறார். என் அருமை தோழர்களே, எழுச்சி தமிழர் திருமாலின் உயிரிலும் உயிரான உங்களை யார் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நாம் தலைவர் கட்டளையிட்டிருக்கிறார். 70,000 வாக்கு வித்தியாசத்திலே வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். தலைவர் பொதுக்கூட்டத்திலே சொன்னார் வேட்பாளரை பற்றி. சிறந்த பேச்சாளர், எல்லோரும் மைப்பவர்கள், எதற்கும் இடம் கொடுக்க கூடாது.
தற்போதைய ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அதற்கான நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நம்முடைய இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களையும் கடந்த 3 ஆண்டு காலத்தில் கழக ஆட்சி இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு ஈடு இணையற்ற திராவிட மாடல் ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்ல திட்டங்களை ஒவ்வொரு இல்லந்தோறும் முதல்வர் ஸ்டாலின் என்கிற திட்டத்தை கொண்டு சேர்த்த பெருமைக்குரிய எங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர்கள் எல்லாம் நகர
வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை தலைமை ஏற்று பெருந்திரளான மக்களை கூட்டி நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்டத்தின் செயலாளர், இப்பகுதியின் அமைச்சர், துடிப்பு மிக்க ஆற்றல் மிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்மறவர் அண்ணன் மாண்புமிகு கணேசன் அவர்களே, இவருடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கின்ற தலைவி அவர்கள் கோர்ட்டிலே வழக்கு தொடுத்து 165 ஏக்கர் நிலத்தை இன்று அந்த ஊராட்சியினுடைய ஊராட்சி நிர்வாகத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று கோர்ட்டிலே ஆணை பெற்றிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட வேட்பாளர் வருவதற்கு முன்பாகவே, அரசியலில் எந்த பதவியும் பெறுவதற்கு முன்பாகவே இந்த மக்களுடைய சொத்துக்களை கொள்ளையடித்த கூட்டத்திற்கு சொந்தக்காரர் இருக்கிற எதிரணி வேட்பாளர் தங்கர் பச்சான் என்கின்ற அந்த சினிமாவின் மூலம் தான் பெற்ற அந்த பப்ளிசிட்டியை இன்று அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக இன்று வாய்ப்பு இல்லாத சினிமா துறையில் கால் ஊன்ற முடியாத நிலையில் ரிட்டையர்ட் ஆகி இருக்கின்ற இவரும் அரசியலிலே ரிட்டையர்டான ராமதாஸ் அவர்களும் கூட்டணி அமைத்து இன்று தேர்தல் களங்காண வந்திருக்கின்றார்கள். அந்த ரெண்டு ரிட்டையர்டு கேஸையும் இந்த மண்ணை விட்டும் இந்த மக்கள் தமிழகத்தை விட்டையும் நாம் துரத்துகின்ற கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்க வேண்டும். நம்முடைய வாக்கு சதவீதம் என்பது தமிழகத்திலே.
அழைக்கிறார், அழைக்கிறார், அழைக்கிறார்.
வேட்பாளர் அறிமுக கூட்டத்தின் திட்டக்குடி பகுதியிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட அமைச்சர் என் ஆருயிர் அண்ணன் திரு சண்முகம் அவர்களே, சாரி கணேசன் அவர்களே, திரு ராதாகிருஷ்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, திருமாவளவன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பாளர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கம்யூனிஸ்ட் தோழர்கள், மக்கள் நீதி மய்யம், ஆம் ஆத்மி பார்ட்டி போன்ற கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களே, மாவட்ட தலைவர் திரு திலகர் அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய எண்ணற்ற சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காங்கிரஸ் பொறுப்பாளர் அருமை சகோதரர் திரு மணிரத்னம் அவர்களே, இன்றைய தினம் நான் வரும் வழியிலே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணனிடம் கேட்டேன். திட்டக்குடி பொறுப்பாளர்கள் திரு அன்பரசு, செம்மேரி சக்திவேல், பரமசிவம், சுரேஷ் சக்திவேல், முருகன், கந்தசாமி, பொன்னுசுவாமி பிள்ளை, கந்தசுவாமி, INTC Ramalingam, Veerappan ஆசிரியர் அவர்கள், ஐயாதுரை அவர்கள் ஆகியோருக்கு முதற்கண் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எப்பொழுதெல்லாம் தேர்தல் நடந்தாலும் அப்பொழுதெல்லாம் திட்டக்குடிதான் மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை, வெற்றி வாய்ப்பினை தரும் என்பதிலே யாருக்கும் சந்தேகம் இல்லை என்று சொன்னார்கள். அவர் மனதிலே ஒன்று வைத்திருக்கின்றார். இந்த முறை எவ்வளவு வித்தியாசம் வரும் என்பதை அவர் சொல்ல மாட்டார். தேர்தல் வந்த பிறகு வாக்கு எண்ணும் போது தெரியும் என்று சொன்னார். ஏனென்றால் நானும் உங்களை நம்பித்தான் இங்கே வந்திருக்கின்றேன். இங்கே பார்க்கும் பொழுது உங்களுடைய எழுச்சி மலைப்பாக இருக்கிறது, போட்டி அதிகமாக இருக்கிறது. யார் அதிகம் வாக்கு சேகரிப்பார்கள் என்ற போட்டி மிகவும் தெல்ல தெளிவாக தெரிகின்றது. எனவே உங்களை நம்பி நான் வந்திருக்கிறேன். சாதாரண கூட்டணி அல்ல. இந்த கூட்டணியின் கதாநாயகர் யார் என்று சொன்னால் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அமைத்த கூட்டணி என்பதை நாம் மறக்கக்கூடாது. மேலும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அமைத்த இந்த கூட்டணிக்கு மேலும் வலு சேர்க்கின்ற நம்முடைய அண்ணன் வேல்முருகன் அவர்கள், நான் இங்கே கை சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். எனவே உங்களை நம்பி நான் வந்திருக்கின்றேன். உங்களுடைய பொன்னான வாக்கினை கை சின்னத்திலே தாருங்கள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன். என்ன வேண்டும் என்று சொன்னாலும் நிச்சயமாக அதை நான் நம்முடைய அமைச்சர்கள் வழிகாட்டுதலிலே, நம்முடைய நிர்வாகிகளுடைய வழிகாட்டுதலிலே ஒத்துழைப்போடு நிறைவேற்றி தருவேன் என்று கூறி உங்களுடைய பொன்னான வாக்கினை கை சின்னத்திலே தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட செயலாளர் அவர்கள் பிறந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக அவருடைய தந்தையார் இருந்தார், எம்பியா இருந்தார், எம்எல்ஏ இருந்தார். நம்முடைய விஷ்ணு பிரசாத் அவர்களும் ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். எனவே அன்பு தம்பி விஷ்ணு பிரசாத், டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு கை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தம்பி திராவிடமணி அவர்களே, தொகுதி பொறுப்பாளர்கள் அன்பு தம்பி பிலிப் அவர்களே, தம்பி குணத்தொகையன் அவர்களே, தம்பி செம்மலை அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர், குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நகர செயலர் தம்பி கௌதமன் அவர்களே, மாநில துணைத் தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்களே, குமார் என்கின்ற இனியன் அவர்களே, முருகையன் அவர்களே, வீரமணி ஏற்பட்ட வேலைகள் இந்த தொகுதி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இந்த தொகுதியிலே போட்டி ஆம் ஆத்மி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்.